காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிரம்மபுரம் மக்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வருகை தந்து பயனாளிகளுக்கு அவர்களுடைய திருக்கரங்களால் இன்று ஆணைகள் வழங்க இருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, அவர்களோடு இங்கே வருகை தந்திருக்கிற மரியாதை மரியாதைக்குரிய மக்கள் பிரதிநிதிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, நம்முடைய மாவட்டத்தில் மொத்தம் இருநூத்தி பதினோரு கேம்புகள் நடத்துவதாக இருந்தது. தற்போது வரை எழுபத்தி இரண்டு முகாம்கள் இன்றோடு நடைபெற்று இதுவரை அறுபத்தி ஐந்து ஆயிரம் மனுக்கள் நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த மனுக்களின் மீது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்வு காண விரைந்து நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற நல்ல செய்தி இந்த நேரத்தில் சொல்லி, இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அத்துணை வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை அத்துணை அதிகாரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம். நன்றி.